பிரான்சில் விற்பனை செய்யப்பட்ட முட்டைகளில் ஆபத்து உள்ளதாக சந்தேகிக்கப்படும் நிலையில் அதனை சந்தையிலிருந்து மீளப் பெறப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் பிரபல முட்டை வர்த்தக நிறுவனம் முட்டைகளில் சால்மோனெல்லா பாக்டீரியா கண்டறியப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் அச்சம் காரணமாக தனது தயாரிப்புகளை உடனடியாக திரும்பப் பெறுவதாக நிறுவனம் அறிவித்துள்ளது. கடந்த ஐந்தாம் திகதி முதல் விற்பனை செய்யப்பட்ட முட்டைகள் எதிர்வரும் இருபத்தெட்டாம் திகதி வரை காலாவதி திகதியை கொண்டுள்ளன. தொற்று ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் முட்டைகள் ஐம்பத்து நான்காம், ஐம்பத்தி ஏழாம், எண்பத்தி எட்டாம் பிராந்தியங்களில் அதிகளவில் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. சால்மோனெல்லா பாக்டீரியா கலந்த உணவை உட்கொள்வதால் சால்மோனெல்லோசிஸ் எனப்படும் உணவு நச்சு பாதிப்பு ஏற்படலாம். இதன் பாதிப்புகளாக கடுமையான வயிற்றுப்போக்கு, வாந்தி, திடீரென ஏற்படும் காய்ச்சல் மற்றும் தலைவலி என்பன அறிகுறிகளாக ஏற்படும். முட்டையை உட்கொண்ட ஆறு முதல் எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் பொதுவாக தோன்றும். குறிப்பாக சிறு குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக குறித்த முட்டை உற்பத்தியை வாங்கி கடைகளில் கொடுத்து அதற்கான முழுமையான பணத்தை மீள பெற்றுக்கொள்ள முடியும். அவ்வாறு செலுத்தாதவர்கள் அதனை குப்பை தொட்டிகளில் வீசுமாறு அறிவுறுத்தப்படுகிறது.